உம்பதருதேனுமணி கசிவாகி உன் கடலிற்றேலமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நோயிற் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவனதனை ஓனே தம்பிதன காகவனதனை ஓனே தந்தை வலதாலருள்கை கனியோனே அன்பதம காண நிலை பொருளோனே ஐந்து கரதானே முக பெருமாளே அன்பதம காண நிலை பொருளோனே ஐந்து கரதானே முக பெருமாளே. திருப்புகழ். தலம் திருச்செந்தூர், பக்கம் 30, அமுதுததி. தனதனன தனதனன தந்த தந்த தனதனன தனதனன தந்த தந்த தனதனன தனதனன தந்த தந்த தனதான தனதான. அமுதுததி விடமுமிழும் செங்கண் திங்கள் பகவினொளிர் வெளிறெயிறு துஞ்சற் குஞ்சி தலையுமுடையவனரவதண்ட சண்ட சமனோலை சமனோலை அதுவருகும் அளவிலுயிரங்கேட்டிங்கு பறை திமிலை திமிதமிகு தம்ப டம்பல் கரைய உறவினரலற உந்தி சந்தி தெருவூடே தெருவூடே. எமது பொருளெனும் அருளை இன்றி குன்றி பில அளவு தினையளவு பங்கேடுண்கை இளைய முது வசை தவிர இன்றை கன்றை என நாடா என நாடா. திடுகடிது எனும் உணர்வு பொன்றி கொண்டீர் டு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 ண்டு டுண்டு தெனகலும் நெறி கருதி நெஞ்ச தந்தை பகிராதோ பகிராதோ. குமுதபதி பகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பபுரி கொடு தொங்க பொங்கில் கொடியாட கொடியாட.
குலகடினி அசைய இசை பொங்க பொங்க கழலதிர டெகுடெகுட டெங்க டெங்க தொகுகுகுகு தொகுகுகுகு தொங்க தொங்க தொகுதீதோ தொகுதீதோ. திமிதமென முழவொலி முழங்க செங்கை தமருக மததி சதியொடன்ப கின்ப திறமுதவும் பரத குரு வந்தே குஞ்ச குருநாதா குருநாதா. திரளுமணி தரளமுய தெங்கீல் தங்கி புரள எரி திரை மகர சங்க துங்க திமிர சல நிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே பெருமாளே.
முருகா சரணம். திருப்புகழ் படிக்கிற அனைவருக்குமே இந்த திருப்புகழ் அப்படிங்கிறது கொஞ்சம் நெருக்கமான திருப்புகழாவே அமையும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு திருப்புகழையும் சுவாமி ஒவ்வொரு தகவலை கொடுக்கிறார். பல இடங்கள்ல சுவாமியுடைய தன்மையை குறிக்கிறார், முருகப்பெருமானுடைய தன்மையை குறிக்கிறார். பல இடங்கள்ல நம்மளுடைய தன்மையும் குறிப்பிட்டு பேசுறார். சில இடங்கள்ல மட்டும்தான் சுவாமி வாழ்க்கையில நாம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அதுல முக்கியமான திருப்புகழ் இந்த திருப்புகழ். என்னன்னா, யமனை பற்றி முதல்ல பேசுறார். நம்ம வாழ்கின்ற காலத்துல யாருக்குமே பயப்பட மாட்டோம். ஆனா நம்முடைய இறுதி காலம்னு ஒண்ணு இருக்கு. அந்த இறுதி காலத்துல கண்டிப்பாக யமனை குறித்து நாம் பயம் கொள்வோம். யமனை பார்த்தா எல்லாருக்கும் பயம் தானே. அந்த யமனுடைய தன்மையை இங்க குறிக்கிறார். முதல்ல எடுத்த உடனே அமுத உததிவிடம் உமிழும் செங்கண் திங்கள் அப்படிங்கிறார். அதாவது அந்த யமனுடைய கண்கள் எப்படி இருக்கான் அப்படின்னா, அமுதமாகிய திருப்பாற்கடல்ல தோன்றிய நஞ்சை கக்கும் சிவந்த கண்கள்ங்கிறார். அது ஏன் சுவாமி அப்படி சொல்லணும்? திருப்பாற்கடல்ல கடையும் போது நஞ்சு வெளிவந்தது. அந்த நஞ்சினுடைய தன்மையை வைத்து யமனுடைய கண்களை குறிப்பிட்டு பேசுறாரே அருணகிரியார் அப்படின்னா நம்ம யோசிக்கணும். இந்த நஞ்சு வெளிவந்த மாத்திரத்துல இந்த பிரபஞ்சத்தையே அழிக்க துணிந்தது, இந்த உலகையே அழிக்க துணிந்தது அந்த நஞ்சு. இப்ப யமனுடைய தன்மை என்ன அப்படின்னா, அவன் உயிர்களை கவர்ந்து செல்லக்கூடியவன். அந்த தன்மையை தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ அவருடைய கண்களை அந்த நஞ்சுக்கு சமமாக பாவிக்கிறார். அமுதமாகிய இந்த திருப்பாற்கடல் எப்படி இருக்கு? அமுதமா இருக்கு. ஆனா அதுல வந்த நஞ்சு அப்படி ஒரு கொடிய விஷத்தை கக்கியது. அத்தகைய கண்களை கொண்டவர் யமதர்மன் அப்படின்னு சொல்றார். சந்திரனுடைய பிளவு போல அவருடைய பற்கள் எப்படி இருக்கா அப்படின்னா, பிறை சந்திரன் போல. அந்த சந்திரனை உடைச்சா எப்படி இருக்கும், பாதியா பிளந்தா எப்படி இருக்கும், அப்படி அவருடைய பற்கள் ஒளி வீசிக்கிட்டுக்கு வெண்மையா இருக்கான். அவருடைய தலைமுடி, அந்த முடி எப்படி இருக்கு அப்படின்னா சுருண்டு இருக்கு, சுருண்டு குடுமி போல இருக்கான். அத்தகைய தலையை கொண்டவன் அப்படின்னு சொல்ற. பேரொளியும் தண்டாயுதமும் கொடும் கோபமும் கொண்டவன் அப்படின்னு சித்தரிக்கிறார் யமனை அருணகிரியார். இப்ப யமனுடைய அந்த வர்ணனை பாருங்க. யமதர்மன் எப்படி இருப்பான் அப்படின்னா நமக்கு ஒரு தோற்றம் உண்டு. யமன்னா இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு நமக்குள்ள ஒரு தோற்றம் உண்டு. அந்த தோற்றத்தை மிக அழகாக பாடலிலே புகுத்தி இருக்கிறார் அருணகிரியார். அத்தகைய தன்மையுடைய யமதர்மன் என்ன செய்யறாரா, நம்முடைய உயிரை ஓலை, நம்ம உயிர் வந்து அவர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஓலை அனுப்புறார். அதாவது இங்க நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், யாருடைய உயிரையும் யமதர்மன் நேரடியாக வந்து கொண்டு செல்வது கிடையாது. யம தூதர்கள் தான் வருவார்கள். நம்ம பல பாடல்கள்ல அருணகிரியார் கொடுத்த திருப்புகழ் பாடல்ல பல பாடல்களை நம்ம பார்த்திருக்கிறோம். யமதூதர்கள் வந்து என்னை அழைத்து செல்லக்கூடாது முருகா, நீயே மயில் மீது ஏறி வந்து என்னை கொண்டு போ அப்படின்னு பாடியிருப்பார். அப்படி இந்த யமதூதர்கள் தான் நம்முடைய உயிரை கவர்ந்து செல்லக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த யமனே இறங்கி வந்து அந்த உயிரை பறிக்க முற்பட்டான். ஆனால் கடவுளால் அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த வகையில நம்ம மார்கண்டேஸ்வரரை பாக்குறோம், மார்கண்டேயரை பாக்குறோம். இப்படியாக யமதர்மனுடைய வேலைகள் இதுதான். அவருடைய ஓலையானது வரும்போது இந்த உயிர் என்ன பண்ணுது, யமன் லோகத்திற்கும் இந்த பூமிக்கும் இடையே ஊசலாடுது. நம்ம போலாமா போகக்கூடாதா, போலாமா போகக்கூடாது. ஏன்னா அதாவது நம்முடைய முன்னோர்கள் சில குறிப்புகள் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். யமதூதர்கள் வருவதை கண்களால் காண முடியும்னு சொல்லுவாங்க. அது எந்த வகையில உண்மை, அது உண்மையிலேயே அந்த மாதிரி பார்க்க முடியுமா, யமதூதர்களை கண்களால பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சில குறிப்புகள் இருக்கு. யமதூதர்கள் வருவதை குறிப்புகளால உணர்த்தி இருக்கிறாங்க முன்னோர்கள். அப்படி செய்யும் போது இந்த ஆன்மா என்ன செய்யுமா, இந்த பூமியிலே இருக்கணும்னு ஆசைப்படுமா. ஆனாலும் அந்த ஆன்மாவை கொண்டு செல்வதுதான் அவர்களுடைய வேலை. இப்படியாக இந்த யம உலகத்திற்கும் பூ உலகத்திற்கும் இந்த ஆன்மா ஊசலாடக்கூடாது, அங்கிட்டும் இங்கிட்டும் போகக்கூடாது. அந்த யமதூதர்கள் நம்முடைய உயிரை எடுத்துட்டு போகும்போது அந்த பறையும் மற்ற முரசு வகைகளும் அந்த நேரத்துல நம்முடைய சம்பிரதாயம் இல்லைங்களா, அந்த தம்பட்டம் அந்த இசையை கொடுத்திருப்பாரு. டுடுடுடு டுடுடுடு டுண்டு டுண்டு டு என்று அந்த அந்த இசையை நமக்கு கொடுத்திருப்பாரு பாருங்க. ஏன்னா இசையோடு அந்த சந்தத்தோடு பாடி இருக்கக்கூடியவர் அருணகிரியார். அந்த மாதிரி அந்த அந்த பறை நாதம், அந்த முரசு வகைகள், பேரொளி மிக்க தம்பட்டம், இந்த வாத்தியங்கள் எல்லாம் ஒலிக்கும் போது சுற்றத்தார் என்ன பண்ணுவாங்க, கதறி அழுவாங்க. அப்படி அழும்போது இந்த அதாவது என்னுடைய பொருள் என்னும் பற்று, அந்த பற்றுல இருந்து நம்ம வெளியில வரணும் இல்லையா? வெளியே பாசம் என்னும் பற்று அறுத்து வெளியில போனாதான் நம்முடைய ஆன்மா சாந்தி அடையும். இல்ல நான் இன்னமும் இந்த பாசத்தோடவே தான் இந்த வாழ்க்கையை தான் வாழ விரும்புறேன் அப்படின்னு அந்த ஆன்மா இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா எங்கிருந்து அந்த ஆன்மாக்கு சாந்தி கிடைக்கும்? அப்போ அந்த ஆன்மாவை அந்த பாசம் அப்படிங்கிற அந்த வலையில இருந்து, அந்த மயக்கத்திலிருந்து வெளியில வரணும். ஆனா அது வெளியே வருதா அப்படின்னா கேள்விக்குறிதான். இப்ப அந்த நேரத்துல ஒரு குண்டுமணி, அதாவது அந்த நம்முடைய பொருட்கள் ஒரு குண்டுமணி தெனை அளவு இருந்தா கூட பங்கிட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. நமக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு பொருள் மீது ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆசையின் பொருட்டே மறுபிறவி எடுத்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டுல ஒரு பெரியவர் இருக்கார், அவருடைய மகனுக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு கடைசி காலம் நெருங்கி விட்டது. ஐயோ என் பிள்ளைக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு அவர் ஏங்குனாரு, அவர் ஆசைப்பட்டுட்டாரு, அவர் அந்த அந்த துன்பத்தை அனுபவிக்கிறாரு அப்படின்னா அவரே அடுத்த பிறவில மகனா பிறப்பாராம். இது நமக்கு அந்த வினை பயனை உணர்த்துகிறது. அப்ப நம்முடைய ஆசைகள் நமக்கு வினை பயனாக மாறி நம்முடைய பிறவிகளுக்காக வழிவகுத்து விடும். சின்ன ஆசையா இருந்தாலும் சரி, அது எந்த ஆசையாக பெரிய அளவிலான ஆசையாக இருந்தாலும் சிறிய அளவிலான ஆசைகளாக இருந்தாலும் நமக்கு அடுத்த பிறவி நிச்சயம் உண்டு அப்படின்னு குறிப்பிடுது நம்முடைய சித்தாந்தம். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்யணும்? அப்ப இந்த பிறவிகளை எல்லாம் அறுப்பதுதான் எப்படி, ஆசை இல்லாமல் வாழ்வதுதான் எப்படி அப்படின்னா அருணகிரியார் அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறார். இருக்கிறத இருக்கிறபடி எல்லாருக்கும் கொடுத்துடு, எதையுமே நீ இன்னைக்கு நாளைக்குன்னு எடுத்து வைக்காத. இப்போ ஒரு சிலருக்கு தர்மம் செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனா என்ன செய்வாங்கன்னா இன்னைக்கு இந்த இன்னொரு தர்மத்தை நாளைக்கு செஞ்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு ஒரு 2 பேருக்கு சோறு போட்டா போதும், அடுத்த நாள் இன்னொரு 2 பேருக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு செய்யற தர்மம் கூட தர்மத்துல வராது. தர்மம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுக்கறது தான். அப்போ இங்க ஒரு வார்த்தையை வைக்கிறார் பாருங்க, லோபி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறார். லோபி என்ற பெரும் பழி நீங்கணும் அப்படிங்கிறார். லோபினா என்னன்னா கஞ்சத்தனம், அதாவது இருந்தாலும் செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை. அந்த கஞ்சத்தனம் எனக்கு வரக்கூடாது இறைவா, நான் இருக்கிறத இருக்கிறபடி எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா தர்மத்திற்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. என்னன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தர்மம் தலை காக்கும். இந்த தகவலை நாம மகாபாரதத்துல பார்ப்போம். கர்ணனை காத்து ரட்சித்தது தர்மம் தான். ஒரு மனிதனை இந்த உலகத்துல காத்து ரட்சிக்கும் தன்மை நால்வருக்கு உண்டு. யார் அந்த நால்வர் அப்படின்னா மாதா, பிதா, குரு, தெய்வம். இந்த நால்வராலும் கைவிடப்பட்டவன் கர்ணன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
கர்ணன் என்ன செய்யற, கர்ணன் பிறந்ததுமே வினை பயன் மாதா குந்தி கர்ணனை ஆத்துல விட்டுட்டா. பிதாவாகிய சூரியன் அவரை கண்டுக்கிடவே இல்லை. அடுத்து குருவாகிய பரசுராமர் அவர் கர்ணன் சத்திரியன் இல்லை அப்படின்னு பொய் சொன்ன காரணத்தினால தக்க சமயத்துல அவன் கற்ற கல்வி அனைத்தும் மறைஞ்சிடும் அப்படின்னு பெரிய சாபத்தையே கொடுத்துட்டார். அதுவும் எப்படி தான் இன்னலில் மாட்டிக்கொண்ட அந்த தருணத்தில் அவனுடைய அந்த ஞானம் அனைத்தும் மறந்து விடுகிறது. அடுத்து தெய்வம் கண்ணபிரான் அவர் என்ன செய்யறார், கர்ணனுடைய உயிரையே பிச்சையாக கேட்டுட்டார். அப்ப இந்த 4 பேருமே கர்ணனை கைவிட்டாங்க. நம்ம கர்ணனுக்குள்ள போக வேணாம், கர்ணனுடைய கதாபாத்திரத்துக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனா கர்ணனுடைய வாழ்க்கை தத்துவம் நமக்கு ஒரு சிறப்பான தத்துவத்தை எடுத்துரைக்கிறது. அதை மட்டும் நாம பார்க்கணும். நான் ஒவ்வொரு கேரக்டரும் நமக்கு ஒவ்வொரு விஷயத்த சொல்லி கொடுக்கத்தான் நமக்கு இதிகாசங்கள் உண்டு. அந்த இதிகாசங்களை நம்முடைய வாழ்க்கைக்கான தத்துவமாக பார்த்து கொண்டுதான் நம்ம வழி நடத்தணுமே தவிர அதை நம்ம ஆராய்ந்து அதுல இருக்கிற தவறுகளை மாத்திரமே முன்னிறுத்தக்கூடாது. அப்ப கர்ணனுடைய வாழ்க்கை தத்துவத்துல இந்த ஒரு தகவலை நாம கண்டிப்பா எடுத்துக்கணும். இப்போ ஒரு மனிதனை காத்து ரட்சிக்கக்கூடிய நால்வரும் கர்ணனை கைவிட்டாங்க. ஆனால் கர்ணனை ஒருத்தர் மட்டும் கடைசி நிமிஷம் வரைக்கும் கைவிடல. அது யாருன்னா தர்மம். அந்த தர்மம் தான் கர்ணனை அப்படி அரவணைத்து கொண்டது. அவனை விட்டு விலகவில்லை. அவனுக்கு மாலையாக சூடி அவனை அரவணைத்து கொண்டு அந்த தர்மம் அவனுடைய தலையை காத்தது. இதை அறிந்த கண்ணன் என்ன செய்யறான், தர்மத்தினிடத்திலிருந்து கர்ணனை பிரிக்க இயலாது. அதனால கண்ணன் என்ன செய்யறார், பிச்சை கேட்டு அந்த தர்மத்தையும் வாங்கிடுறார். பிச்சை கேட்கிறான் கண்ணபெருமான் கர்ணன் கிட்ட போய், நீங்க இதுலயே தெரிஞ்சுக்கோங்க தர்மம் எத்தகையது அப்படின்னு. நமக்கு அனைத்தையும் தந்து, அதாவது கொடுத்து வாழ வைத்து அழிக்கும் தன்மை உடைய கண்ணபிரான் கர்ணனை அழிக்க முடியாமல், கர்ணனுடைய உயிரை போக வைக்க முடியாம போய் கர்ணா நீ செஞ்ச தர்மத்தை எல்லாம் எனக்கு பிச்சையா கொடுத்துடுற, அப்பதான் நீ உன் உயிர் பிரியும்னு அந்த தர்மத்தை பிச்சையா வாங்கிக்கிறான்னா அப்ப அந்த தர்மம் எத்தகையதுன்னு பாருங்க. அப்ப நாம செய்யக்கூடிய தர்மம் அடுத்தது நம்மை காக்கும் என்ற எண்ணத்தோடு நாம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தர்மத்தை எந்த ஒரு பலனும் இல்லாமல், நான் இதை செய்தால் எனக்கு இது வரும் அப்படிங்கிற சிந்தனை இல்லாம அந்த தர்ம செயல்களை செய்யணும். நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள வரக்கூடாது. இன்னைக்கு நான் ஒருத்தரை பாக்குறேன், அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா சந்தோஷம் அப்படின்னா கொடுத்துட்டு வந்துருங்க. இல்ல இல்ல நாளைக்கு செஞ்சுக்கிட்டா போச்சு, அதுக்கு போய் என்ன இருக்கு அப்படிங்கிறது தர்மம் வழி ஆகாது. இப்படிப்பட்ட தர்மத்தை நான் செய்யணும். அப்படி ஒரு அருள், அந்த தர்மம் நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சுவாமி கிட்ட கேட்கிறார் நமக்காக அருணகிரியார். அந்த தர்மத்துடைய தன்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இந்த திருப்புகழ் எத்தகைய தன்மையை நமக்கு எடுத்துரைக்குது பாருங்க. அப்படி இத்தகைய தர்ம வாழ்க்கையை நாம் வாழணும். கஞ்சத்தனமா நாம வாழக்கூடாது. நம்மால் இயன்ற வரை அனைத்து உயிர்களுக்கும் நாம் நம்மால் முடிந்த தர்மங்களை செய்து வாழணும். அதை இந்த திருப்புகழ்ல முதல் பகுதியில சொல்றார். அடுத்து சொல்றார், ஆம்பல் மலரின் நாயகனான சந்திரனின் பிறை அமிர்த கிரணங்களை மிகவும் சிந்தவும் திருவடி, அதாவது சுவாமி சிவபெருமான் அவர் ஆடும்போது இருக்கக்கூடிய அந்த தன்மை. சிவபெருமான் எப்பவுமே நாட்டியத்திற்கு தலைவன், ஆடல் அரசன் இல்லையா? அப்ப அவர் ஆடும்போது அந்த சிலம்பு வேத மொழிகளை இனிமையாக கொஞ்சி ஒலிக்குதான் அப்படின்னு வர்ணிக்கிறார் அருணகிரியார். சுவாமி ஆடும்போது அந்த சலங்கை சத்தம் அப்படியாக இருக்கிறதா. அதே போல அம்பாள் ஆடுறா. இப்ப சுவாமி ஆடினா அம்பாள் ஆடத்தானே செய்யணும், அர்த்தநாரீஸ்வரராக அல்லவா இருக்கிறார்கள். இப்ப வளைவுடைய சடை, அதாவது பார்வதி தேவிய அப்படி சொல்ற, கொடி போன்ற பார்வதி தேவி ஆடுறாளாம். சுவாமி ஆடின உடனே அம்பாளும் ஆட ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த இவங்க ரெண்டு பேரும் ஆடுறாங்க. அப்ப சுவாமியுடைய தலைமுடியில் இருக்கக்கூடிய கங்கை ஆறு அப்படி அசைந்து ஓடுதான். அப்ப சுவாமி ஆடும்போது அந்த கங்கை ஆறுக்கு ஒரு அசைவு ஏற்படுது, அந்த அசைந்து ஓடுதான் அந்த கங்கை ஆறு. இந்த இசை ஒலி மிகுதியாக பொங்கவும், அந்த இசை அந்த சத்தம் வந்து அதிகமா இருக்கும்போது பாதத்தில் இருக்கக்கூடிய கண்டாமணிகள் அதிர்ந்து ஒலிக்குதான். சுவாமி நடனம் ஆடுனா இத்தகைய தன்மையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத அருணகிரியார் நமக்கு சொல்றார். அந்த தாள ஒலியில மேல வாத்தியம் முழங்குது, சிவந்த கையில் உடுக்கையானது அதிரும் தாளத்தோடு இருக்கா. அடியார்களுக்கு இன்ப நிலையை உதவுகின்ற, அதாவது அடியார்களுக்கு எப்பவுமே நல்ல, அதாவது இன்பத்தை தரக்கூடியவன் இல்லையா ஆடல் அரசர். அவருடைய ஆடலை பார்ப்பதே நமக்கு இன்பம் தானே. அத்தகைய இன்ப நிலையை தரக்கூடிய ஆடல் அரசனான அந்த பரதத்திற்கே ஆசிரியரான சிவபெருமான் வணங்கும் சற்குருநாதனே, சிவபெருமானே முருகப்பெருமானை வணங்கியதாக இங்க சொல்றார். எப்படி முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை சொல்லும் போது குருவாக ஏற்றுக்கொண்டு வணங்கும் தன்மையை சொல்றார். அப்படியாக வணங்கும் சற்குருநாதனே அப்படின்னு முடிக்கிறார். அடுத்து இந்த திருச்செந்தூரை பத்தி பேசுவார். நம்ம இந்த திருச்செந்தூர் திருப்புகழ் அனைத்திலுமே திருச்செந்தூருடைய தன்மையை அழகாக விவரித்து காட்டுவார். அந்த திருச்செந்தூர் எத்தகைய செழிப்பு மிக்கது, அங்கு இருக்கக்கூடிய கடல், அந்த கடலானது எத்தகைய தன்மை கொண்டது, கடலில் உள்ள மீன்கள், அந்த சங்குகள், இதையெல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டு பொருட்களாகவே வைப்பார். அப்ப அந்த திருச்செந்தூரை பத்தி சொல்றார்.
அலைகள் மகர மீன்களையும் சங்குகளையும் உடைய பரிசுத்தமான கடல் நீர் அப்படிங்கிறார். நமக்கு தெரியும் திருச்செந்தூருடைய கடலுடைய சிறப்பு என்னன்னு. இன்னைக்கு வரைக்கும் திருச்செந்தூர் கடல் அப்படிங்கிறது பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் தனக்குள்ளே உள்ளடக்கி கொண்டிருக்கிறது. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அத்தகைய தன்மை உடைய திருச்செந்தூரில் வாழ்கின்ற கந்த பெருமாளே அப்படின்னு இந்த பாடலை முடிக்கிறார். இந்த பாடல் மூலமாக நமக்கு ஒரு செய்தி, தர்ம காரியங்கள் செய்யணும். நம்முடைய உயிரானது எப்போ எப்படி இறைவன் மாத்தி விடுவான்னு, ஆனா நாம் செய்கின்ற தர்ம காரியங்கள் மூலமாக நம்முடைய பிறவி பிணியை அறுக்க முடியும். அந்த தர்மம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த வகையிலும் பலனை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது, கஞ்சத்தனமானதாக இருக்கக்கூடாது. உன்னால் முடிந்தால் அக்கணமே அந்த தர்மத்தை செய்து விடு அப்படிங்கிற ஒரு அற்புதமான தத்துவத்தை இந்த திருச்செந்தூர் திருப்புகழ் நமக்கு எடுத்துரைக்கிறது.